வீண் சிந்தனையில ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, உங்களை பத்தியே நிறைய யோசிக்கிறீங்களா, இது வீண் சிந்தனை. புரியுதுங்களா? உங்களை பத்தியே எத்தனை பேர் உங்களை பத்தியே நிறைய யோசிக்கிறீங்க? ஐயோ, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்துல பிறந்தேன், நான் சின்ன வயசுல இருந்து பிறந்த போது இன்னைக்கு வரைக்கும் கஷ்டம், நான் கல்யாணம் பட்ட வீட்லயும் கஷ்டம், பிள்ளைங்க பிறந்ததுக்கப்புறம் கஷ்டம், என் வாழ்க்கையில கஷ்டமே உடைய, என் வாழ்க்கையை கஷ்டத்துக்குன்னே பிறந்தேன் அப்படின்னு உங்களை பத்திய யோசிக்கிறீங்களே, என்னை பத்தி நான் ரொம்ப யோசிக்கிறதுக்கு பேர் என்னங்க? இதை வெறுக்கணும். சரிங்களா? என்னை பத்தி யோசிக்கிற நான் என்ன செய்யணும்? ஸ்டாப் பண்ணணும். சரிங்களா? இது நமக்கு ஒன்னையும் என்ன செய்யாது கொண்டு வராது. சரிங்களா? என்னை பத்தி நாம் என்னை பத்தி நான் யாரு, இது இருக்க அவ்வளவுதான். அதை யோசிக்கிறார் அவ்வளவோட என்ன செய்ய இருக்கணும். என்னை பத்தி நான் என்னை பத்தியே யோசிக்க, அது வீண் சிந்தனை. அது வேற விதமான உங்களை என்ன செய்யணும்னா கொண்டு போடும். அப்போ வீண் சிந்தனைகளை வெறுக்கிறோம் அப்படின்னு சொல்றோட முதல் காரியம் என்னன்னா, என்னை பத்தி நான் யோசிக்கிறத, புரியுதுங்களா, ஸ்டாப் பண்ணிடும். சரிங்களா? கொஞ்ச நேரம் உங்க போகலாம், இது பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு நாள் என்ன செய்ய முடியவே முடியாது, வெறுக்கணும். என்னை பத்தி யோசிக்கிறது. அடுத்து நீங்க ரொம்பவும் நேசிக்கிறவங்களை பத்தி யோசிப்பீங்க. ஐயோ, எங்க அம்மா எவ்வளவு என்னோட நல்லா இருந்தாங்க, எங்க அன்னைக்கு அம்மா அவ்வளவு எடுத்து ஊட்டி விட்டாங்க, இன்னைக்கு அம்மா இந்த உலகத்துல இல்லையே அப்படின்னு அவங்களை யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆயிடும்? அப்படி யோசிக்கிறாங்க. இது வீண் சிந்தனை. சரி, உங்களை நேசிச்சவங்க உங்க கணவனா இருக்கலாம், பிள்ளைங்களா இருக்கலாம், உங்களோடு கூட இருந்திருக்கலாம், இன்னைக்கு இல்லாம இருக்கலாம். அவங்கள பத்தியே யோசிச்சு அப்படி கனவுல மூழ்கிறோம் இல்லையா? இதுக்கு பேர் என்னங்க? வீண் சிந்தனை. இதுக்கு பேர் என்னங்க? வாழ்ந்தாங்க, இருந்தாங்க, ஓகே, இப்ப இல்ல, பாஸ்ட் is past, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி அதை பத்தி நான் ரொம்ப என்ன செய்ய மாட்டேன். இப்படி நம்ம யோசிக்கிறது பேர் என்னங்க? வீண் சிந்தனை. இதை என்ன செய்யணும்? வெறுக்கணும். சரிங்களா? வீண் சிந்தனை சொல்லுங்களேன். நிறைய சிந்தனைகள் இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்றேன். என்ன சொல்லிட்டேன்? என்னை பத்தி நான் யோசிக்கிறேன், நம்ம பத்தி நம்ம யோசிக்கிறது. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க இன்னைக்கு நம்மோட இல்ல, சரிங்களா? அதை பத்தி ரொம்ப யோசிக்கிறது என்ன செய்ய, யோசிக்க ஞாபகத்துல வர்றாங்க, இருந்தாங்களா, அதோட முடிஞ்சிச்சு. இனிமேல் என்ன நடக்க போகுது, இப்ப என் முன்னாடி யார் இருக்காங்க, இவங்கதான் யோசிக்கணுமே தவிர முடிஞ்சு போனதை பத்தி, முடிஞ்சு போனவங்களை பத்தி ரொம்ப யோசிக்கிறத என்ன செய்யணும்? வெறுக்கணும். ரொம்ப யோசிக்கிறத, புரியுதுங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? முதல்ல வீண் சிந்தனைகளை எப்படி நம்ம வாழ்க்கையில சுத்திகரிக்க முடியும், எப்படி முடியும்னா இது நம்ம தான் செய்யணும், வேற யாருமே என்ன செய்ய முடியாது. மூன்று ஆண்ட வேதம் நமக்கு அழகா நமக்கு சொல்லிக் கொடுக்கு. அந்த வீண் சிந்தனைகளை என்ன செய்யணும்? வெறுத்து அந்த இடத்தை என்ன பண்ண, இன்னொன்னு ரீப்ளேஸ் பண்ணணும். சரிங்களா? நீங்க சும்மா வெறுக்கிறேன்னு சொன்னா அது நிக்காது. சரிங்களா? என்ன பத்தி யோசிக்கிறேன் நிறுத்துறேன்னு சொன்னா நிக்காது. அது மீண்டும் என்ன செய்யணும்? அந்த இடத்தை இன்னொரு விஷயத்தை கொண்டு வந்து என்ன செய்யணும்? அந்த இடத்துல ஃபில் பண்ணணும், அந்த இடத்தை நிரப்பணும். அது என்ன அப்படின்னு சொன்னா இங்க சொல்லுங்க, உமது வேதத்தை நேசிக்கிறேன். எதை கொண்டு வரணும்? வேதத்தை கொண்டு வரணும். எங்க கொண்டு வரணுங்க? நம்ம வீண் சிந்தனைகளை வெறுத்து, நம்ம தேவையில்லாத விஷயங்கள், அது எங்க கேட்கிறீங்களோ, எங்க இருந்து கண்ணு வழியே உள்ள வருதோ, காது வழி உள்ள வருதோ, உணர்வு மூலம் வருதோ, அந்த பத்தி யோசிக்கிறது என்ன செய்யணுங்க? நிறுத்திட்டு அதை வெறுத்து ஒதுக்கிட்டு எதை கொண்டு வரணும்? நம்ம எதை நேசிக்கணும்? ஆண்டவருடைய வேதத்தை, வசனத்தை என்ன செய்யணும்? நம்ம நேசிக்கணும். அல்லேலூயா சொல்லுவீங்களா? வசனத்தை நேசிக்கணும். உங்களுக்கு ஒரு தேவையில்லாத சிந்தனைகளோடு தான். இந்த எல்லாருக்கும் பைபிள் இருக்கா? பைபிள்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு பைபிள், உங்களுக்கு யாருக்கு எல்லாருக்கும் ஒரு பைபிள் என்ன செய்யறேன்னா அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புறேன். அடுத்த வாரம் உங்களுக்கு என்ன செய்வாங்க கொடுப்பாங்க. படிக்க தெரிஞ்ச அந்த பைபிளை என்ன செய்யுங்கன்னா எடுத்து வாசிங்க. அல்லது இந்த வார்த்தைகளை எனக்கு ஆடியோ பைபிள் இருக்கு, இதை எடுத்து என்ன செய்யலாம்னா மத்தேயு, மார்க்கு, சங்கீதம், நீதிமொழிகள், இப்படிப்பட்ட வசனங்களை எடுத்து என்ன செய்யணும்? வாசிக்கணும். அந்த வார்த்தைகளை வாசிக்கணும். நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உன் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடுவது இல்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை இப்படி எத்தனையோ வாக்குத்தத்தங்களை என்ன செய்யறாரு சொல்லுங்க. நான் என்ன பத்தி யோசிக்க வேண்டியது இல்லை. ஏன் சொன்னா எனக்கு முன்னாடி என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். சிங்கத்தின் கெபியில போடப்பட்ட தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொன்ன ஆண்டவர் என்னோடு இருக்கார். அதனால நான் என்ன செய்யணும்? வீண் சிந்தனைகளை யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் சிந்தனை எதை மட்டும் யோசிக்கணும்? வேதத்தை யோசிக்கணும். அப்படின்னா வேதத்தை நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும். அப்படிதானே இங்க பைபிள் சொல்லுது பாருங்க. 119வது சங்கீதம் 140வது வசனத்துல வாசிக்கிறோம். 119 140வது வசனம்.
வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது,
உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது.
உமது அடியேன் அதில் பிரியப்படுகிறேன்.
இங்க சொல்லு, your promise is well tried and your servant loves it. பாருங்க, இங்க சொல்றாரு பாருங்க, உமது வார்த்தை, ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள், இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம், இது மனுஷனுடைய வார்த்தை இல்ல, கடவுள் கொடுத்த வார்த்தை, தேவன் கொடுத்த வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் எப்படிப்பட்டதா? ரொம்ப புடமிடப்பட்டது. அது பொய் சொல்லவே என்ன செய்யாதுன்னா செய்யாது. அது ரொம்ப புடமிடப்பட்டது. இங்க சங்கீதக்காரர் இங்க வேதம் சொல்லுகிறது, நான் அதை ரொம்ப என்ன செய்யற ஆண்டவரை நேசிக்கிற ஆண்டவர், நான் அதுல பிரியப்படுகிற ஆண்டவர். நம்ம அந்த வார்த்தையில பிரியப்படும். அப்பதான் நம்ம சிந்தையை கரெக்டா என்ன செய்ய முடியும்னா மாத்த முடியும். சரிங்களா? நம்ம சிந்தையை மாத்த முடியாது, அதை கரெக்டா ட்ரைன் பண்ண முடியும். சரியானதை சிந்திக்க நம்மளால என்ன செய்ய முடியும்னா முடியும். ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? இன்னொரு இடத்துல வாசிக்க முடியும். 126வது இந்த 119 சங்கீதம் 126ல 126, Psalm 119 126ல இருந்து நம்ம வாசிக்கும் போது வாசி.
நீதியை செய்ய கர்த்தருக்கு வேளை வந்தது, அவர்கள் உம்முடைய நியாய பிரமாணத்தை மீறினார்கள். ஆதலால் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன்.
உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன்.
எல்லாவற்றை பற்றியும் நீர் அருளின எல்லா கட்டளைகளும் செம்மை என்று எண்ணி சகல பொய் வழிகளை
செம்மையன். இங்க சொல்ல பாருங்க பாருங்க, நான் எதுல நேசிக்கிறேன்? பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன்.
பொண்ணு இன்னைக்கு ஒரு சவரன் எவ்வளவு விக்குதுங்க? 1 லட்சம் விற்கிது இல்ல? 1 லட்சம் பக்கத்தை வாங்க போனா 1 லட்சத்துக்கு மேல வாங்க போகுது. உங்களுக்கு 5 சவர நகை இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன செய்வோம்னா, நம்ம முதல் இடத்துல போய் நிற்போம் இல்லையா? பொண்ணு, அதுவும் சுத்த பொண்ணு அப்படின்னு சொன்னா இன்னும் நமக்கு பாருங்க, பொன்னை விடையும் சுத்த பொன்னை விடையும் உங்க வேதத்தை நேசிக்க இந்த இடத்துக்கு நம்ம வரணும். சரிங்களா? இந்த உலகத்தினுடைய அந்த எல்லாத்தையும் விட, வேலை, படிப்பு, அது இது எல்லாத்தையும் விடையும் நம்ம எதை ரொம்ப பிரியப்படுகிற ஆண்டவரே, இதை நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே, பிரியப்படுகிற ஆண்டவரே அப்படின்னு நினைச்சு இந்த வேதத்தை என்ன செய்யணுங்க, நம்ம வாசிக்கணும். அல்லது கேட்ட வசனம் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். நீங்க இதை சொன்னாங்கல்ல, இப்படி ஆண்டவர் பேசியிருக்காருல்ல அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல என்ன செய்யணும், இதை யோசிக்கணும். சரிங்களா? கொஞ்ச நேரம் சிந்தனை வெளியே போனோம், உடனே இதை நேசிக்கணும். இதை நேசிக்கும் போது என்ன உண்டாகும்னா, பைபிள் சொல்லுது, என்ன ஒரு சொல்லுதோம், உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டா, அவங்களுக்கு இடரல் இல்லை. இடர்னா பிரச்சனையே, அவங்களுக்கு பிரச்சனையே. மத்த எதை பத்தி யோசிச்சாலும் என்ன இருக்குன்னா பிரச்சனை இருக்கு, அது வீண் சிந்தனையா மாறிடும். ஆனா இங்க சொல்லிருக்கு, உமது வேதத்தை நேசிக்கிறவர்கள். அப்போ வேதத்தை படிச்சு வேதத்தையே நேசிச்சிருந்தா அவங்களுக்கு என்ன உண்டா, மிகுந்த. இன்னைக்கு நான் உங்க பக்கத்துல நிக்கேன்னா பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் 8ஆம் கிளாஸ் படிக்கிறது பைபிளே என்ன செய்யறேன், படிச்சுட்டேன். நான் +2 படிக்கிற வரைக்கும் தான் எதை படிச்சதுன்னா இந்த உலக படிப்பு படிச்சேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் 43 ஏஜ் நினைக்கிறேன் வரைக்கும் நான் படிக்கிற ஒரே ஒரு விஷயம் எதுதான்னா வேதம். இந்த வேதத்தை படிக்கும், வேதத்தை எல்லா விதங்களும் படிக்கிறேன். அது நல்ல ஒரு ஊற்றாய் பெரிய சமாதானத்தையும், அது எனக்கு சமாதானத்தை மட்டும் இல்ல, இன்னைக்கு அநேகருக்கு சமாதானத்தின் வழிய சொல்லி கொடுக்கத்தக்க விதத்திலும் மாற்றி இருக்கிறேன்னா, இது உலக பிரகாரமா படிப்பும். எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பைபிள் தான். எங்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஒரு ஒயரை கொடுத்துட்டு இது பிளஸ் ஆர் மைனஸ் பார்த்து லைன் கொடுங்கன்னு சொன்னா என் கையெல்லாம் அப்படி உதறும். என் கையெல்லாம் என்ன செய்யும்னா, எனக்கு ஒரு டெக்னிக்கல் வேலை தெரியாது. எனக்கு ஒரு டெக்னிக்கலா ஒரு வேலை செய்ய என்ன செய்யாதுன்னா தெரியாது. அதை பத்தி நான் எதுவும் படிச்சது என்ன இல்லைன்னா இல்லை. நான் படிச்சதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா இந்த பைபிள் மட்டும். ஆனா இந்த பைபிள் படிச்சது எனக்கு நிறையவற்றைய பற்றிய நாலேஜையும் அறிவையும் எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாருன்னா கொடுத்திருக்கிறாரு. பாருங்க, இந்த பைபிளை, இந்த வேதத்தை யாரு நேசிக்கிறாங்களோ அவங்க ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவா வருவாங்க. அதாவது கட்டி எழுப்பப்படுவாங்க. அவங்க டிஸ்ட்ரக்டிவ் ஆக மாட்டாங்க, அவங்க அழிக்கப்படவே மாட்டாங்க. அப்ப வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த அவங்களுக்கு என்ன இல்லை, இடர் இல்லை, அப்படின்னு பிரச்சனை இல்லை. வேதத்தை நம்ம நேசிக்கிறோம், யோசிக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன இல்லைங்க, பிரச்சனையே. நம்ம பிரச்சனை போயிடும். நம்ம பிரச்சனை அப்ப இப்ப சொல்லுங்க, பிரச்சனை எங்க இருக்கு? சிந்தையில தான் இருக்கு. அப்ப நம்ம சிந்தைய வீண் சிந்தையில விட்டு விலகி என்ன செய்யணும், அதை வெறுத்து என்ன பண்ணணும், நேசிக்கணும். இது ஒரு நாள்ல நடக்க நம்ம கண்டினியூஸா இதை நம்ம பிராக்டிஸ் பண்ணுங்க. என்ன செய்யுங்க, கர்த்தர் உங்களோட இருப்பார். ஜெபிங்க. நீங்க வேதத்தை நேசிக்கும் போது உங்களுக்கு பிரச்சனை ஆண்டவரை நோக்கி பார்க்க சொல்லுவாரு, ஆண்டவரை நம்ப சொல்லுவாரு, ஜெபம் பண்ண சொல்லுவாரு. உங்க சிந்தையெல்லாம் அழகாய் மாறும், உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும். உங்க வாழ்க்கை எப்போ சிரிப்பா இருக்கும். உங்க வாழ்க்கை எப்போ எப்படி இருக்குங்க? சிரிப்பா இருக்கும். மத்தவங்களே என்ன செய்வீங்கன்னா சந்தோஷப்படுத்தக்கூடியவர்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையை என்ன செய்வார்? நிச்சயம் மாற்றி நடத்துவார். அதனால நம்ம கர்த்தரோடு இணைவோம். கர்த்தருடைய வார்த்தை தான் கர்த்தருடைய ஆவியானவரை பத்தி, அவருடைய சத்தியத்தை பத்தி, எல்லாத்தையும் பத்தி நமக்கு சொல்லி கொடுக்கும். அந்த வார்த்தையை நேசிக்க நேசிக்க நம்ம சிந்தையெல்லாம் அழகா மாறும். நல்ல விஷயங்களை சிந்திப்போம், நல்ல சரியான விஷயங்களை சிந்திப்போம், நம்முடைய பிள்ளைங்களை பத்தி கரெக்டா சிந்திப்போம், கரெக்டா அதை செய்வோம். நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே என்ன செய்ய இடரலே வர நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? கண்களை மூடி நம்ம கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோமா? அப்படியே கண்ணை மூடி, அப்பா நான் உங்க கரத்துல ஒப்பு வைக்கிறப்பா, நான் வீண் சிந்தனைகளை வெறுக்கிற ஆண்டவரே. நிறைய நேரங்கள்ல என்ன தெரியாமலே எங்க சிந்தை எங்கெங்கேயோ ஓடிடுதப்பா, என்ன மன்னிங்க ஆண்டவரே, என்னை தருகிறப்பா. இந்த சிந்தனை என்னை தீட்டுப்படுத்திச்சப்பா ஆண்டவரே. சிந்தனை என்ன ஆண்டவர், தவறான எண்ணங்களுக்குள்ள தவறான சிந்தனைகளை கொண்டு வந்து என்னை பிரச்சனைக்குள்ள மாத்திச்சப்பா, என்னை மனநோயாளியா மாத்திச்சப்பா. என் சிந்தனை ஆரோக்கியமா இல்ல ஆண்டவர். நிறைய நேரங்கள்ல ஆண்டவரே என் சிந்தனை ஆண்டவர் ரொம்ப அழகா இல்லாம ஆண்டவரே நான் யாருக்கு ஆறுதலா இருக்கணும் அந்த இடத்துல பிரச்சனையாய் மாறிடுறாப்பா. என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னுடைய கரத்துல ஒப்புவிக்கிறப்பா. அந்த வீண் சிந்தனை நான் வெறுக்கிற ஆண்டவரே, வீண் சிந்தைகளை வெறுக்கிறேன். உங்க வேதத்தில் நான் பிரியப்படுகிறப்பா, உங்க வேதத்தை நேசிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. உங்க வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டுன்னு சொன்னீங்களே, அந்த சமாதானம் எங்களை இன்னும் நாங்கள் நிரப்பப்படட்டும். எங்களை ஒப்புவிக்கிற எங்க சிந்தை ஆசீர்வதிக்கப்படும். எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவரே என் சிந்தை ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே, என் சரீரத்தின் மேல என் சிந்தை ஆசீர்வதிக்கப்படட்டும், என் சிந்தை உம்முடைய ஆவியினால் ஆசீர்வதிக்கப்படட்டும், உம்முடைய வார்த்தையினால் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. நேர்த்தியான சிந்திக்க என்னை ஒப்புவிக்கிறப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறப்பா, துதிக்கிற ஆண்டவரே. நீ மர பலகதர போஷங்கதர தர பலகதர தர பலகதர தர பலகதர தர ப நீ மலகதர தர போஷங்கதர தர பலகதர தர பலகதர தர ப. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேத பிரிய தேவ புதல்வர் சேதமடையா நடந்திடுவார். வேத பிரிய தேவ புதல்வர் சேதமடையா நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்த பசும் பொன் தெளிந்திடும் தேன். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்த பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும், கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும். இதயம் மகிழும், கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும். சத்திய வேதம், பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். சத்திய வேதம், பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை பேர் சொல்லுங்க, அப்பா உங்க வார்த்தையை யோசிக்க. நம்ம மனுஷனுடைய வார்த்தையை நாங்க யோசிக்கலப்பா. மனுஷனுடைய வார்த்தையை நாங்க ஏற்றுக்கொள்ள, அதை வெறுக்கிற ஆண்டவரே. ஆனா உங்க வார்த்தையை நேசிக்கிறப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வார்த்தை எங்களை சரியான டைரக்ஷன் நடத்தாப்பா, சரியான பாதையில நடத்தும், எங்களை சுத்திகரிக்க எங்களுடைய எல்லா சிந்தைகள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, அது வல்லமை உள்ளது. எங்களுடைய நினைவுகளையும் யோசனைகளையும் எண்ணங்களையும் வகை அறுத்து சரியானதை மாத்திரம் எங்களுக்குள்ள வைத்துக் கொள்ள ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை நடத்துவதற்காக நன்றி அப்பா. நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு தாயார்மார், தகப்பன்மார், ஆண்டவரே பிள்ளைகள், வாலிபர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்புவிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய சிந்தை ஆசீர்வதிக்கப்படணும்ப்பா. ஆசீர்வாதமான எண்ணங்கள் ஆண்டவரே, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள், யோசனைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கத்தக்கதாக ஒவ்வொருடைய சிந்தையும் ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு கேட்ட வார்த்தையினால உம்முடைய பிள்ளைகள் சுத்திகரிக்கப்படட்டும். தேவ வார்த்தையினால உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளம், எண்ணங்கள், இருதயம் எல்லாம் ஆண்டவர் பரிசுத்தமாக்கப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதனை உண்டாக்கக்கூடிய நினைவுகள் இனிமேல் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இல்லாதபடி, வீணான சிந்தனைகள் உண்டான எந்த விதமான பாதிப்பும் உம்முடைய பிள்ளை அடையாதபடி, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் சொல்லக்கூடிய உறுதியான வார்த்தையை பற்றி கொண்டு உம்முடைய பிள்ளைகள் தைரியமாய் வாழ உதவி செய்யப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகள் வர நாட்களில் தேவனே இன்னும் ஆச்சரியமானவர்களாக, எங்க வாழ்க்கையில ஆண்டவர் அதிசயங்களை செய்தார், எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சமாதானம் உண்டானது, வீணான சிந்தனைகள் மறைந்தது என்று சொல்லக்கூடிய நல்ல சாட்சியோடு மீண்டும் இந்த வந்து நிற்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. வீணான சிந்தனைகள் உண்டான கலக்கங்கள், பயங்கள், சந்தேகங்கள், வேதனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். நாங்கள் ஜெபிக்கிறோம். பலப்படுத்துங்க, கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து இந்த ஊழியங்களை ஆசீர்வதிங்க. எடுக்கிற எல்லா முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென்.
வீண் சிந்தனையை வெறுத்தால் வாழ்க்கையில் வின் பண்ணலான்றத நம்மளுக்கெல்லாம் புரியும்படி எளிமையாக ஐயா இப்போ நம்மளுக்கு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்தாங்க. அவருக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.